கோப்பாய் நாவலர் பாடசாலைக்கு பக்கத்தில் பருத்துறை வீதியிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துக்குள்ள ஒன்றே முக்கால் பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவாழ சந்திக்கும் கோப்பாய் சந்திக்கும் இடையில் நாவலர் பாடசாலைக்கு பக்கத்தோட அருகோடையே இந்த காணி அமைஞ்சிருக்கு. இது இந்த பருத்துறை வீதியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூறு மீட்டருக்குள்ள இந்த காணி வந்து இருக்குது. காணியோட விலை வந்து தொண்ணூறு லட்சம் ரூபாய். காணி இந்த இதான் காணி போகிற இடம். காணியோட விலை தொண்ணூறு லட்சம் ரூபாய். நீங்கள் காணியை பார்த்துட்டு விலையில் வந்து கதைக்கலாம். இப்போ பேங்கில் லோன் அதில் எடுக்கணும்னா கூட வந்து அதுக்குரிய ஒழுங்குகள் வந்து உங்களுக்கு செய்து தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு காணின்ற மேலதிக விவரங்கள் எதுவும் தேவைப்பட்டால் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து காணின்ற எல்லா விவரங்களும் உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா லில்லி ஹோமுக்கு அருகாமை, லில்லி ஹோமிலேருந்து நடந்து வரக்கூடிய தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இது இதுதான் அந்த காணி. ஒரு மாடி வீடு கட்டவோ மேற்கு வாசலோ கிழக்கு வாசலோ கட்டக்கூடிய வகையில் இந்த காணின்ற அமைவிடம் இருக்குது. இதை விடவும் இதுக்கு அருகாமையில் உள்ள காணிகளும் விற்பனைக்கு தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்தால் மற்ற காணியையும் உங்களுக்கு வந்து காட்டி கதைக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் இந்த நம்பரோட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.